தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
Monica, my dear Monica, love you Monica.
Kunjayi, Kunjayi.
Yeah, yes, come in Laila, உள்ள வா.
குஞ்சாயி.
ஹே, வா லைலா, வா வா.
ஐயோ, வேலையா இருக்கியோ? சாரிடி குஞ்சாயி, தெரியாம வந்துட்டேன்.
கம் ஆன் லைலா, ஒரு வேலையும் இல்ல. கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்க, வந்து உட்காரு வா.
என்னடி குஞ்சாயி இதெல்லாம்? கல்யாணத்துக்கு வாங்குற நகை செட்டு மாதிரி இருக்கு. எல்லாம் கவரிங்கா? யார் கல்யாணத்துக்கு எடுத்தது?
இது கவரிங்கா? ஏய், எல்லாமே பியூர் 916 கோல்டு டைமண்ட் டி.
சும்மா விளையாடாத குஞ்சாயி, பார்த்தாலே தெரியுது கவரிங் செட்டுன்னு. கல்யாணத்துக்கு பொண்ணு போடுற செட்டு மாதிரி இருக்கு, இதை போய் தங்கம் டைமண்ட்ன்ற.
ஏய், நிஜமா தான் லைலா, உண்மையாவே அந்த செட் எல்லாமே தங்கம் டைமண்ட் தான் இருக்கு. என்கிட்ட கவரிங் செட் எல்லாம் கிடையாது.
என்னடி சொல்ற?
ஆமாடி, இங்க பாரு. இன்னைக்கு காலையில தான் என் வீட்டுக்காரர் எனக்கு வைரத்துல ஒட்டியானம் வாங்கிட்டு வந்தாரு. டிசைன் நல்லா இருக்கான்னு பாரு.
என்ன, வைரத்துல ஒட்டியானமா?
ஆமா லைலா, ஒரே மாதிரி டிசைன் போட்டுட்டு போக கடுப்பா இருக்கு. அதனால தான் என் வீட்டுக்காரர்கிட்ட ரொம்ப நாளா வைரத்துல ஒட்டியானம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எப்படி இருக்குன்னு பாரு.
ஒட்டியான செஞ்சு தர வாரியா, நான் ஒட்டிக்கொள்ள இடம் கொஞ்சம் தரியா?
என்னடி ஒண்ணுமே சொல்லாம வாயடிச்சு போய் நிக்கிற? டிசைன் நல்லா இருக்கா இல்லையா?
ஆ ஆ நல்லா நல்லா இருக்குடி குஞ்சாயி. இது வைரமா? எத்தனை பவுனு?
ஏன் இடுப்பு சைஸுக்கு கரெக்டா வாங்கணுங்கிறதுனால 10 பவுனுக்கு வாங்கியிருக்காரு. நல்லா இருக்குல்ல?
ஆ, சூப்பரா இருக்குடி, ரொம்ப நல்லா இருக்கு.
உனக்கு வேணும்னா வச்சு பாக்குறியா?
ஆ, இல்லடி, பரவாயில்ல.
ஏய் கம் ஆன் லைலா, சும்மா வச்சு பாரு, இதனால என்ன இருக்கு?
பரவாயில்லடி குஞ்சாயி, நானும் என் கல்யாணத்தப்ப தங்கத்தில் ஒட்டியானம் பண்ணி போட்டிருக்கேன். எங்கள் அம்மா எனக்கு 100 பவுனு பண்ணி போட்டுச்சுல்ல, அதில் 9 பவுனுக்கு ஒட்டியானம் பண்ணி என் இடுப்பு அளவுக்கு தங்கத்தில் கொடுத்தாங்க. இந்த மனுஷன்தான் எல்லாத்தையும் குடிச்சே அழிச்சிட்டான்.
தங்கம் விற்கிற விலைக்கு இப்பெல்லாம் நகை வாங்குற மாதிரியா இருக்கு. நீ கொஞ்சம் கவனமா இருந்திருந்திருக்கலாம்.
என்ன பண்றதுடி, இப்போ உள்ள புத்திசாலித்தனம் அப்ப இல்லாம போயிருச்சே. எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்தே அழிச்சிட்டேன்.
ஏய் சரி சரி, ஓகே ஓகே கூல். நான் வேற உன்னை சோகப்படுத்திட்டேனா?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி குஞ்சாயி. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளு லைலா, என்ன கேட்கணும்?
இல்லடி, அப்பவே அந்த காலத்துல எங்க வீட்ல எனக்கு 100 பவுனு போட்டு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்க அம்மா உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எனக்கு தங்கத்தாலேயே இழைச்சி வச்சிருந்துச்சு. ஆனா நான் தான் துரதிருஷ்டத்தனமா இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணி ஒன்றும் இல்லாம ஓட்டாண்டியா வந்து நிக்கிறேன். ஆனா உங்க வீட்ல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கவே கஷ்டப்பட்டாங்க. நீ எப்படி இப்போ இப்படி? இதெல்லாம் எப்படி உனக்கு மாறுச்சு?
நீ கேட்கறது ஒரு விதத்துல கரெக்ட் தான். எங்க அம்மா அப்பா என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே கஷ்டப்பட்டு தான் ஒரு வீணா போனவனா எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா நானா எல்லாத்தையும் அமைச்சுக்கிட்டது தான். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, இப்பேற்பட்ட பங்களா, இவ்வளோ நகைங்க, வைரத்துல ஒட்டியானம் எல்லாமே எனக்கு ஈஸியா கிடைச்சல லைலா. எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
அதாண்டி, அதான் எப்படின்னு கேக்குறேன்.
அதான் நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, என்ன கல்யாணம் பண்ணவன் ஒரு வீணா போனவன், ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன், 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவன். ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா உன் புருஷன் மாதிரின்னு வச்சுக்கலாம். ஏய் சாரி சாரி, உன் புருஷனை சொல்லவும் நீ எதுவும் கோச்சிக்காத.
கோச்சுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொல்லு.
இந்த வீணா போனவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒருவேளை சோத்துக்கே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாண்டி தெரியும். அதுக்கப்புறம் தான் என் வீட்டுக்காரு என் சந்தோஷ் இவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதி, பெரிய கோடீஸ்வரர், பெரிய பிசினஸ் மேன் என் லைஃப்ல வந்தாரு. எனக்காகவே வந்தாரு. அவரோட எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக, என்னோட அழகுக்காக என்ன தேடி வந்தாரு.
ஓ
எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, ஆடம்பரமான வாழ்க்கை தேவைப்பட்டுச்சு, சொகுசு கார் தேவைப்பட்டுச்சு. அவருக்கு நான் மட்டும்தான் தேவைப்பட்டேன். உடனே என் புருஷனை கலட்டி விட்டுட்டு இவர் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இவர் தான் எனக்கு எல்லாமேன்னு நான் அவரை நம்ப வச்சேன். எனக்காக அவர் என்ன வேணாலும் செய்வாரு. அதுதான் இந்த நகை, பணம், வீடு, வாசல், காரு, சொத்து, சுகம் எல்லாம்.
குஞ்சாயி, இந்த சந்தோஷே ஆளு வயசானவர் மாதிரி தான் இருக்காரு. அப்ப இவருக்கு குடும்பம்லாம் இல்லையா?
யார் இல்லைன்னு சொன்னா அவருக்கும் கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அப்புறம் எப்படி உன் கூட?
அதான் சொல்லிட்டேனே, ஊர் உலகத்துல கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி யாரு கூடயாவது திரிவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
அப்ப அவர் பொண்டாட்டி கிளி மாதிரி இருக்குமா?
அழகாதான் இருந்தா 2 குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அவளோட அழகெல்லாம் போயிடுச்சு. குழந்தைங்களுக்காக வாழணும் வாழணும்னு அவளை அவ பெருசா கேர் பண்ணிக்கவே இல்லை, அவரையும் அவ கேர் பண்ணிக்கவே இல்லை. ஆனா நான் அவரை கேர் பண்ணிக்க ஆரம்பிச்சேன். நான் என்ன அழகுபடுத்திக்க ஆரம்பிச்சேன். அவர் முன்னாடி எப்போதுமே ஒரு பிரசன்டபிளான ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் நிறைய சக்சஸ் பண்ணாருன்னு ஃபீல் பண்ணாரு. நிறைய இடத்துல அவர் ஹாப்பியா இருந்தாரு. ஸோ அந்த பொண்டாட்டியை விட்டுட்டு என் கூட வந்துட்டாரு. நான் தான் அவருக்கு எல்லாமேன்னு நானே அவருக்கு புரிய வச்சேன்.
பொண்டாட்டி பிள்ளையில விட்டுட்டு உன் கூட வந்து இதெல்லாம் தப்பு இல்லையா?
நானும் அவர் சொன்னேன், அவரே தானே தேடி வந்தாரு, நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அவர் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம்
அவங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே மாசம் மாசம் கரெக்டா போயிடும். அதை பத்தியெல்லாம் நீ வரி பண்ணாத. நீ என்னோட லைஃப பார்க்காம அவங்களோட லைஃப பாக்குற.
இல்ல, சும்மா கேட்டேன். அப்போ உன் புருஷனுக்கும் உனக்கும் டைவர்ஸ் ஆயிருச்சா?
அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணாம கூடவே வச்சிருந்து காலம் ஃபுல்லா கஞ்சிக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க சொல்றியா?
அவனை டைவர்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் இந்த பணக்கார புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இப்ப லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா ஹாப்பியா போயிட்டு இருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்ல. பாத்தில்ல நான் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்றேன்னு.
அடி பாவி, அடுத்தவ வாழ்க்கைய வயிறறிய விட்டுட்டு ஏதோ பெரிய தியாகம் பண்ணது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
லைலா, லைலா.
ஆ குஞ்சாயி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை குஞ்சாயி, ஒட்டியானம் நல்லா இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன யோசிக்கிற? ஓகே ஓகே, நீ வந்த வேலையவே கேட்கலையே, என்ன விஷயமா வந்த?
ஆ சும்மா தாண்டி, கொக்கிக்கு ஏதாவது வேலை ஏற்பாடு பண்ண சொல்லியிருந்தேன்ல, அது விஷயமா தான் கேட்டுட்டு போலான்னு.
அதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு 1 வீக் மட்டும் எனக்கு டைம் கொடு, ஓகேவா?
ம் ம் சரிடி குஞ்சாயி, கொக்கி தேடிட்டு இருப்பாரு, நான் அந்த வரேன், நீ எல்லாத்தையும் எடுத்து வையே.
Okay okay.
இந்தா ஒட்டியானம், பத்திரமா வச்சுக்கோ.
ம்.
சே, இவ ஃப்ளாஷ்பேக் என்ன இவ்வளோ கேவலமா இருக்கு. கொக்கி சொன்னது மாதிரி இவ கூட சேர்ந்தாலும் நம்மளும் வீணா போயிடுவோம் போல் இருக்கே. முடிஞ்ச அளவுக்கு இவகிட்ட என்னெல்லாம் சுருட்ட முடியுமோ சுருட்டிக்கிட்டு பேசாம இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும். ஹலோ ஜீவா, கேக்குதாடா?
ஆ சொல்லுடி, கேக்குது சொல்லு.
ஜீவா, அத்தை மல்லிப்பூ ஒரு 10 முழம் வர்றது மாதிரி கட்டி வைக்க சொன்னாங்க. நான் கட்டினதுல 7 முழம் தான் ஜீவா வந்திருக்கு. நீ கொஞ்சம் பூ மட்டும் வாங்கிட்டு வரியா?
ஆ ஓகே ஓகேடி, டவுன்ல தான் இருக்கேன், வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். கட்டினது வாங்கிட்டு வரவா உதிரி வாங்கிட்டு வரவா?
இவ்வளோ நேரம் உதிரிப்பு கட்டி கையெல்லாம் வலிக்குதுடா, நீ கட்டின பூவே வாங்கிட்டு வந்துடுறியா?
ஏய் லூசு, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, எல்லாம் கட்டினதாவே வாங்கி இருந்திருக்கலாம். நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க?
பரவாயில்ல, நானா கட்டி கொடுத்தேன்னா சந்தோஷமா இருக்கும்ல, அதுக்காக தான் பண்ணேன்.
இப்போ கை வலிக்குதுல்ல?
ஒரு வேகத்துல கட்ட ஆரம்பிக்கும் போது வலிக்கல, இப்பதான் வலிக்குது. நீ 3 முழம் மட்டும் வாங்கிட்டு வா.
சரி ஓகே, வாங்கிட்டு வரேன். உனக்கு சாப்பிட ஏதாவது வேணுமா?
இல்லடா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அக்கா சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ஓகேடி, நான் பூ மட்டும் வாங்கிட்டு வரேன். வேற ஏதாவது வேணும்னா அக்காட்ட கேட்டுட்டு கால் பண்ணேன். டவுன்ல தான் இருக்கேன், ஓகேவா?
ம் ஓகே ஜீவா, நான் வச்சிடுறேன், கொஞ்சம் வேலை இருக்கு.
ஓய் நூடுல்ஸ் மண்டை,
ம் சொல்லு ஜீவா.
லவ் you
<laughs> என்ன திடீர்னு?
சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன்.
ஆஹா,
லவ் you சொன்னா திருப்பி லவ் you சொல்லணும்னு சொல்லுவாங்க. அந்த மேனஸ்லாம் தெரியாது போல் இருக்கே.
ஆமாப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ வேணும்னா கற்று தரியா?
கற்றுக் கொடுக்கலாமா?
ஏய், இன்னும் ஆடி முடியல, ஒழுங்கா ஃபோனை வச்சுட்டு வேலையை பாரு, எனக்கும் வீட்டில் வேலை இருக்கு.
ஏய் ஒரு நிமிஷம் டி.
சொல்லு, டைம் ஆச்சு, வேலை இருக்கு.
அப்படி என்னடி வேலை இருக்கு உனக்கு?
தலைக்கு மேலே 1008 வேலை இருக்கு. நம்ம ஃபங்க்ஷனுக்கு நம்ம தானே பார்க்கணும், அதுக்காக தானே இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன்.
வேலையை தான் பார்க்குற, என்ன பார்க்க மாட்டேங்கிறியே. புருஷன் பாவம் இல்ல.
இன்னும் 1 வீக் தான் இருக்கு, அதுக்கப்புறம் மீட் பண்ணிக்கலாம். பாய்.
ஏய் நூடுல்ஸ் மண்டை,
சொல்லு.
லவ் you.
ம்
லவ் you D பொண்டாட்டி.
லவ் you Doda கிரிக்கா. ஃபோனை வை, நான் அப்புறம் பேசுகிறேன்.
பை.
ஐயோ, ஃபோனை வை ஜீவா.
ஜீவா.
ஓய் அம்சிகுந்தானி.
அக்கா.
என்னடி, யார் போன்ல இவ்ளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லக்கா, ஜீவா கிட்ட முத்தம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
நானும் தந்தேன் முத்தம் ஒண்ணு, ஓ நிழலின் கண்ணமும் செவக்கும் கண்ணு.
என்ன, ஜீவா கிட்ட முத்தம் வாங்கிட்டு வர சொன்னியா?
ஐயோ அக்கா, அது வந்து ஜீவா கிட்ட முத்தம் பூ பூ தீர்ந்து போச்சுக்கா, அதான் பூ வாங்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை பத்தி தான்க்கா பேசிட்டு இருந்தோம்.
ஓஹோ, அப்படி போகுதா கதை? இன்னும் ஒரு வாரம் தாம்மா, அதுக்கப்புறம் வச்சுக்கிறேங்க உங்க கச்சேரிய.
அக்கா.
சரி சரி, பூ மாலையெல்லாம் நீனே கட்டிட்டியா?
ம் ஆமாக்கா, உதிரி எல்லாத்தையும் கட்டி முடிச்சிட்டேன். அத்தை 10 முழம் வர்றது மாதிரி பார்க்க சொன்னாங்கல்ல, 7 முழம் தான் வந்துச்சு. ஜீவாவை 3 முழம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
Okay okay. மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குறதே.
அக்கா.
ஏண்டி, பாட்டு பாட கூட உரிமை இல்லையா? ஆமா, இது என்ன உதிரி பூ தனியா ஒதுக்கி வச்சிருக்க?
அக்கா, காம்பு இல்லாத பூவா இருந்தது, அதை கட்ட முடியாதுல்ல. வேணும்னா உதிரியா எடுத்து உருளியில போட்டுக்கலாமா? ஆனா கொஞ்சம் வாடி போயிருச்சு.
ஆடி போன பூவெல்லாம் வைக்க வேணாண்டி, அது வேற அத்தை கிழவி திட்டி தொலையும். இதை கொண்டு போய் நான் தென்னை மரத்தடியில போட்டுட்டு வந்துடுறேன்.
ம் சரிக்கா. அம்சா அத்தை, என்ன வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? பூ கட்டுறீங்களாக்கா? ஆமா அத்தை, அக்கா பூஜை ஜாமான்லாம் விளக்கி கழுவி பொட்டு வச்சுட்டாங்க. நான் பூ மாலையெல்லாம் கட்டிட்டேன். லைட்டாக வீட்டை மட்டும் கூட்டி விட்டு மா போட்டுட்டா வேலை முடிஞ்சது அத்தை.
என்ன அத்தை கிழவி, போன வேலை என்னாச்சு? அம்சி குந்தாணி மாமனார் மாமியார் எல்லாம் பாத்தியலா? ஒழுங்கா பேசுனாங்களா இல்லையா? அந்த அம்மா இல்லைன்னா எதுவும் ரூட் விட்டுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் விடலை, நல்ல மாதிரியா வாங்க இருங்க சாப்பிடுங்கன்னு கவனிப்பெல்லாம் நல்லாத்தே இருந்துச்சு. நாளைக்கு கண்டிப்பாக விசேஷத்துக்கு வாரம்னு சொல்லியிருக்காங்க. அம்சா, நீ வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி நல்லா பேசணும், சரியா? ஜீவா அம்மா வரேன்னு சொன்னாங்களா அத்தை? கண்டிப்பாக வாரம்னு சொல்லியிருக்காங்க முட்டி. அது எப்படி வராமல் இருப்பாங்க? வீடு தேடி போய் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல.
வர்றோம்னு வந்து வேற ஏதாவது ஏழரையை இழுத்து இழுத்து விட போகுது. அந்த பொம்பளைய கூப்பிட்டாலும் தொல்லை, கூப்பிடலைனாலும் தொல்லையாவில் இருக்கு.
அதெல்லாம் ஒரு தொல்லையும் இல்லை. அவங்க நல்லபடியாக வர்றதோட நீங்கள் குடும்பம் ஒன்று சேருங்க. ஜீவா தம்பியும் பாவம், அவங்க தாய் தகப்பன்ட்டு பேசாமல் மனசுக்குள்ளேயே வேதனையை வச்சுக்கிட்டு இருக்கும்ல. என்னத்துக்கு பெத்தவங்களை பிரிச்ச பாவம் நம்மளுக்கு.
என்ன அத்தை கிழவி, நம்ம ஏதோ அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்சது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அந்த பையன் தானே அவங்க பண்ண கொடுமையெல்லாம் பார்த்துட்டு பேச மாட்டோம்னு ஒதுங்கி இருக்கு.
இருக்கட்டும்டி, ஆனாலும் அவங்க பிள்ளைய அவங்க பிரிஞ்சிருக்கையில மனவேதனை இருக்கத்தானே செய்யும். பாவம் 3 மாசமா அவங்களும் பொண்டாட்டி புருஷன் மூஞ்சிய கூட பாத்துக்கிறாம பேசாம இருக்காராம். பெத்த தாயி மனசு புள்ளையவும் பிரிஞ்சு புருஷனும் பேசாம இருந்தா எம்புட்டு வேதனைப்படுவா. எல்லாத்தையும் மறந்து இனிமே புள்ளைய ஏத்துக்கிற மனநிலைமையில தான் இருக்காங்க. எல்லாம் சரிதான், ஒத்து வர்ற நேரத்துக்கு நம்மளும் ஒத்து போய்க்கிறணும்ல.
நீங்க போய் ஏன் கூப்பிட்டீங்கன்னு ஜீவா தம்பி தான் கொஞ்சம் சண்டைக்கு வரும். பாப்போம், அந்த நேரத்துக்கு சமாளிச்சுக்கிருவோம். வேற என்ன பண்றது?
சமாளிச்சுத்தே ஆகணும். அமசா, நீ தம்பிக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். பாவம் பெத்தவங்க வயிறு எறிஞ்சு நம்ம நல்லா இருக்க முடியாதுடா. அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனாத்தே நம்ம நல்லா இருக்க முடியும். ம் சரிங்க அத்தை, நான் சொல்கிறேன்.
பஸ்ஸில் எம்பிட்டு காடு போயிட்டு வந்தது எனக்கு கைகாலெல்லாம் ஓஞ்சு வருது. அடியில போய் ஒரு டோட்டா காப்பி தண்ணி போட்டுட்டு வா. நல்லா சூடாக இஞ்சி ஏலக்காலாம் தட்டி போட்டு கொண்டுட்டு வா, தலை வலிக்குது.
தானே பார்த்தேன். இப்போத்தான் பாத்திரம் மண்டமெல்லாம் விளக்கி அடுப்பு கடுப்பெல்லாம் கழுவி தொடச்சி விட்டுட்டு வந்தேன். இனிமே வேலையில் ராத்திரிக்கு கூட நைட்டு கடையில் வாங்கி தின்னுபிட்டு அடுப்பை ஃப்ரீயாக விடுவோம்னு பார்த்தா உடனே அடுத்து காப்பியை போட்டு டீயை போடுன்னு வந்துட்டீங்களா? இனி காப்பி போட்ட பாத்திரம், அதுக்கப்புறம் டம்ளர், அப்புறம் வடிகட்டின்னு ஊர் பட்டதை விளக்கி கழுவணும். ஐயோ, இந்த வீட்டில் மட்டும் வேலை ஓயவே மாட்டேங்குதுத்தா.
எட்டில வெளியில போயிட்டு வந்தவளுக்கு ஒரு நாட்டா காப்பி விட்டு கொடுக்கறதுக்கு இம்புட்டு நோகுது அவனுக்கு.
போறேன் போறேன், அப்புறம் போகாம என்ன பண்ணி தொலைகிறது? இப்போத்தான் எல்லாத்தையும் விளக்கி போட்டுட்டு வந்தேன். அடுப்பு நீட்டாக இருக்கையில தான் இந்த அத்தக்கிழவி ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கோம். சை, எனக்கு மட்டுமே இப்படி அடுப்பு நீட்டாக இருக்கையில வேலை சொன்னா எரிச்சல் இருக்கா, இல்லை பார்க்குற மக்களுக்கு எரிச்சல் இருக்கான்னு தெரியல. என்னை மாதிரி யாராவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
மருதாயே மருதாயே.
ஓ, இந்த வாரேன் வாரேன்.
மருதாயே.
வாரேங்க. என்ன வேணும்? ஒரே சத்தமா கிடக்கு என்ன?
ஏண்டி 24 மணி நேரமும் இந்த அடுப்படிக்குள்ளேயே என்னதான் செய்வ?
மாவு ஆட்டிக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்க என்ன வேணும்?
ஆட்டி முடிச்சிட்டியா இல்லையா?
ஆட்டி அள்ளி வச்சிருக்கேன் ரசேந்திரப்பா, உப்பு போட்டு கரைச்சி வைக்க வேண்டியதுதான் வேலை. சொல்லுங்க, ஏதாவது வேணுமா? டீ காப்பி குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்று வேணாம். உன் மருமகளும் மயனும் காலையில உணவுக இன்னும் ஆளை காணா, அப்படி எங்கே போயிருக்காக?
கடை திறப்பு விழாவுக்கு சவுளி எடுக்கணும்னு போயிருக்காங்க. என்ன திடீர்னு மய மேலையும் மருமக மேலையும் அக்கறை?
அக்கறையெல்லாம் ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து ஆளை காணமேன்னு கேட்டேன். ஏண்டி கடை திறப்பு விழாவுக்கு கடைக்கு அலங்காரம் பண்ணா பத்தாத? நம்மள்ட்ட என்ன துணியா இல்லாம இருக்கு? இதுக்கெல்லாமா போய் சவுளி எடுக்கணும்?
இதுல என்னங்க இருக்கு? மொத மொதன்னு கடை திறந்து தொழில் ஆரம்பிக்கணும்னு பண்றாங்க. புது துணி போட்டா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல, வாங்கிட்டு வரட்டும். இதனால என்ன?
ஏண்டி பண்ற செலவு எல்லாமே கடன் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கையில துணிமணியும் எடுக்கணுமா? துணிமணி எடுக்க போனோம்னா உன் மருமக என்ன 1 ரூபா 2 ரூபாய்க்கா எடுத்துட்டு வருவா? ஒரு சேலை ஒன்று எப்படியும் 5000 10,000த்துக்கு வாங்குவா. தெண்ட செலவு தானே, இருக்கிறத கட்டிக்கிற கூடாதா?
இங்க இருங்க, அதையெல்லாம் பத்தி நம்ம பேசக்கூடாது. கடை பஞ்சாயத்துல நான் தலையிட மாட்டோம்னு ஒதுங்கிட்டு இல்ல, ஒதுங்கினவர் ஒதுங்கின வாக்கில் இருங்க. அவங்க அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு என்னத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேனே.
சரி சரி, நான் ஒன்றும் பேசலை, என்னமோ பண்ணுங்க.
நல்ல வேலைங்க, மழை வர்றதுக்குள்ள தப்பிச்சு ஓடியாந்தாச்சு. என்னப்பா மழையா பெய்யுது? இல்லத்த, மேகமூட்டமா நல்ல மந்தாரமா இருக்கு. எப்படியும் கொஞ்ச நேரத்துல மழை வந்துரும். சரிம்மா சரிம்மா, துணிமணி எல்லாம் வாங்கியாச்சா என்ன?
ஆ வாங்கியாச்சுமா. சௌமியா, அம்மாவோட புடவை எடுத்து காட்டு, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம்.
காட்டிட்டா போச்சு. அத்தை உட்காருங்க, உங்களுக்கும் மாமாக்கும் வாங்கின ட்ரெஸ்ஸை காட்டுறோம். எங்களுக்கு எதுக்குப்பா துணிமணி வாங்குறிய? இருக்கிற சேலையவே எனக்கு கட்ட முடியல, நான் எங்கே கட்டிக்கிட்டு போறேன்? பரவாயில்ல அத்தை, ஷோரூம் ஓப்பனிங்க்கு எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டிருந்தா தான் நல்லா இருக்கும். அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்க உட்காருங்க, நான் உங்களோட சாரி காட்டுறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. அன்னக்கிளிக்கு அண்ணனுக்கு கூட ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அன்னக்கிளிக்குமே தேவையில்லை, இப்ப தானப்பா 60ஆம் கல்யாணத்துக்கு எடுத்தோம். அத்தை, 60ஆம் கல்யாணத்துக்கு எடுத்து 6 மாசம் ஆச்சு, இன்னமும் அதையேவா சொல்லிட்டு இருப்பீங்க? இதுதான் அத்தை உங்களுக்கு எடுத்த சாரி. நான் செலக்ட் பண்ணல, உங்க பையன் தான் செலக்ட் பண்ணாரு. நல்லா இருக்கான்னு பாருங்க. எனக்கு சேலையே வேண்டான்னா நீங்க பட்டு சேலையை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்க.
எல்லாருக்கும் எடுக்கும்போது உங்களுக்கு எப்படிமா எடுக்காம வர்றது? நல்லா இருக்கான்னு பாருங்க, நான் தான் செலக்ட் பண்ணேன்.
நல்லா இருக்கு நல்லா இருக்குப்பா ரசேந்திரா.
அப்பா, உங்களுக்கு ஒயிட் ஷர்ட்டும் வேஷ்டியும் எடுத்திருக்கேன், ஓகே தானே? இருக்கிறத கட்டிக்கிட்டே நான் எங்கே போறதுன்னு தெரியாம தெரிகிறேன். எனக்கு எதுக்குடா வேட்டி சட்டை? நான் எங்கே போறேன் எங்கே வரேன், எதுக்கு காசை போட்டு தெண்டை பண்றீங்க? பரவாயில்ல இருக்கட்டும்பா. ட்ரெஸ்ஸை பார்க்குறீங்களா? வெள்ளை சட்டை என்னத்தை போட்டு பார்க்க நல்லா தான் இருக்கும். சைஸ் பார்த்து எடுத்தீல? ஆ, உங்க சைஸ் தான்ப்பா எடுத்திருக்கேன். சரி சரி வையி. அம்மா, அன்னக்கிளிக்கெல்லாம் கூட சௌமியா சாரி எடுத்திருக்காம்மா. சௌமியா எடுத்து காட்டு, அன்னக்கிளி சாரி நல்லா இருக்கான்னு பார்க்கட்டும்.
இருக்கட்டுங்க, எந்த புடவை எதுல இருக்குன்னு தெரியல, எல்லாம் ஒண்ணு மண்ணா கிடக்குல்ல. நான் அப்புறமே அத்தைக்கிட்ட காட்டிக்கிறேன்.
பரவாயில்ல காட்டு, யார் யாருக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம்ல.
இல்லைங்க, கட்டப்பைய நிறைய இருக்கு, அதான் எதை எதுக்குள்ள வச்சோன்னு கரெக்டா தெரியல. நான் வேணா அப்புறமா எடுத்து காட்டிக்கிறேன். அன்னக்கிளி போன வாட்டி கட்டிட்டு வந்த சேலையும் சட்டையும் கூட இங்கேயே வச்சுட்டு போயிட்டா. நான் வேணும்னா அந்த சட்டையை அளவு எடுத்து தச்சு வைக்கிறேன். சேலையை காட்டுப்ப, நல்லா இருக்கான்னு பாப்போம். இல்ல அத்தை, நான் அப்புறம் காட்டுறேன்.
எடுத்து கொடு சௌமியா, பார்த்தா சந்தோஷப்படுவாங்கல்ல.
இந்த மனுஷன் வேற. இந்த சாரி தான் அத்தை அன்னக்கிளிக்கு எடுத்தேன். சேலை நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சௌமியா, என்ன இந்த புடவை எடுத்து கொடுக்குற? பட்டு புடவை வாங்கலையா?
பட்டு புடவை என்னத்துக்குடா, இதுதான் உடம்புல இருக்கிறதே தெரியாது, நல்லா லேசா இருக்கேன். அவளும் கனத்த பொம்பளை கட்டிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்ல. கரெக்டா சொன்னீங்க அத்தை, நானும் அதையே நினைச்சுதான் அவளுக்கு இந்த புடவை எடுத்தேன். நல்ல பட்டு புடவை, வெயிட்டான புடவையெல்லாம் இருந்துச்சு. ஆனா அவ கட்டிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், பாவம் வெயிட்டான உடம்புல. அன்னைக்கு டே ஃபுல்லா கட்டிட்டு சுத்தணும், இழுத்து பிடிச்சி எல்லா வேலையும் பார்க்கணும்னா இந்த மாதிரி சிம்பிளான சாரி தான் அத்தை நல்லா இருக்கும். அதனாலதான் இந்த புடவை எடுத்தேன். அன்னக்கிளிக்கு நல்லா இருக்கும்ல அத்தை?
சௌமியா, உனக்கு வாங்கின புடவை எங்க?
என் சாரியும் உள்ளதாங்க இருக்கு. பிளவுஸ் தைக்க கொடுக்கணும்ல, நாளைக்கு கொடுத்துக்கலாம்.
உன் சேலையை எடு சௌமியா.
இருக்கட்டுங்க, அதான் சொன்னேன்ல எல்லாம் ஒண்ணு மண்ணா கிடக்குன்னு. நான் கட்டும்போது அத்தை பாத்துக்க போறாங்க, இதனால என்ன இருக்கு? அதான் அவங்க ரெண்டு பேரோட புடவையை பாத்துக்கிட்டாங்கல்ல.
பரவாயில்ல சௌமியா, யார் யாருக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு தெரியணும்ல. எல்லா புடவையும் அம்மா கிட்ட காட்டு, அப்பதானே அவங்களுக்கும் தெரியும்.
ஏலே, நம்ம வீட்டு ஆளுகளுக்கு தானடா எடுத்திருப்ப, வேற யார் யாருக்கு எடுக்க சொல்ற?
எடுத்தவங்களுக்கெல்லாம் காட்டு சௌமியா, அப்பதானே தெரியும்.
ஏங்க வம்பு இழுக்கணும்னே காட்ட சொல்றீங்களா?
இதுல வம்பளுக்கு என்ன இருக்கு, காட்ட தானே சொல்றேன்.
என் ரிலேட்டிவ்ஸ்க்கு நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன்னு தெரிஞ்சதும் உங்க அம்மா அப்பா சும்மா இருப்பாங்களா? எதையாவது சொல்லி என்னை திட்டணும், அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படணும். அதுக்கு தானே இப்போ காட்டு காட்டு நின்று மாஞ்சிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு வீட்டு பிள்ளைகளுக்கு கொண்டு துணி எடுத்திருக்கியோ? காட்டு சௌமியா, என்ன எடுத்திருக்கேன்னு பார்ப்போம். அத்தை, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றும் எடுக்கல, அன்னக்கிளிக்கும் அந்த அண்ணனுக்கும் மட்டும்தான் எடுத்திருக்கோம். பிள்ளைகளுக்கு பீரோ நிறைய துணி இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல. பிள்ளைகளுக்கு எடுக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. என்னத்துக்கு சிரமப்பட இல்லை தேவையில்லாம. அதெல்லாம் அன்னக்கிளி ஒன்றும் நினைக்க மாட்டா. அவளுக்கு எடுத்து கொடுத்ததையே வேணாம் தான் சொல்லுவா. அப்புறம் அத்தை, இந்த புடவையெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு, என் சித்திக்கு, என் சித்தி பொண்ணுக்குன்னு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு புடவை எடுத்திருக்கேன்.
என்ன சௌமியா அதெல்லாம் பட்டுச்சேலை இத்தனை எடுத்திருக்க? அத்தை அத்தை பதறாதீங்க. இதுல ஒரு சாரி எனக்கும் எங்க அம்மாவுக்கும் இருக்கு. அப்புறம் என் சித்தி பொண்ணு கல்யாணத்துக்கு எங்க சித்தி எனக்கும் அவருக்கும் புடவை ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் எங்க பெரியம்மா பையனோட ஒய்ஃபு எனக்கு நல்ல க்ளோஸு, ஏதாவது ஒரு விசேஷம் வந்துட்டா எனக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். மற்றபடி பெருசாக ஒன்றும் நிறையெல்லாம் இல்லை அத்தை, ஓரளவுக்கு லிமிட்டெடுக்குள்ளேயே முடிச்சிட்டேன். எப்படியும் மொத்தம் கால்குலேட் பண்ணோம்னா அமௌண்ட் கம்மியாக தான் வந்துச்சு.
இங்க என்ன கல்யாணமா வச்சிருக்கிய? ஆள் ஆளுக்கு துணி எடுத்து கொடுக்கறதுக்கு? கடை திறப்பு விழாவுக்கு ஏதோ கோடி துணி போட்டுட்டு நிக்கணும்னு நினைச்சது வரைக்கும் சரி. ஆனா அவங்களுக்கு எடுத்தா இவங்களுக்கு எடுத்தோம்னு எதுக்கு தெண்டை காசை செலவழிக்கணும்?
போதுமா? இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க? அவனை ஏன் ஜோமியா கோச்சுக்கிற? நம்ம ரோஹித்துக்கு கல்யாணம் வச்சா அன்னைக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துக்கறலாம். கடை திறப்பு விழாவுக்கெல்லாம் எதுக்கு எல்லாருக்கும் துணிமணி எடுக்கிற? நம்ம வீட்டு ஆளுகளுக்கு மட்டும் எடுத்தா பத்தாதா? அத்தை, கடை திறப்பு விழாவுக்கு தானே உங்க பேத்திங்களுக்கு எடுத்தாச்சான்னு இப்ப நீங்க கேட்டீங்க. உங்க பேத்திங்களுக்கு எடுக்கிறது உங்களுக்கு பெரிய விஷயம்னா ஏன் சொந்த பந்தத்துங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கறதுல எனக்கு ஒரு கௌரவம் அத்தை. என் கௌரவத்தை நான் யாருக்காக விட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க?
எது கௌரவம்? கடன் பட்டு துணிமணி வாங்கி ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியறது கௌரவமா?
இது ஒன்றும் ஆடம்பரம் இல்லை மாமா, செய்முறை. நம்மளுக்கு செஞ்சவங்களுக்கு நம்ம திருப்பி செய்ய வேணாமா? அதுதானே நாகரிகம். அவங்க உனக்கு கல்யாணத்துக்கு தானே சௌமியா எடுத்து கொடுத்தாங்க, நீனும் கல்யாணத்துக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு எடுத்து கொடுக்குற? எனக்கு தெரியும் அத்தை, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வரும்போதும் அவரு இதையே தான் சொல்லிக்கிட்டே வராரு. அப்புறம் எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருப்பீங்க.
அவன் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? ஏதோ பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சின்னு வச்சா எடுத்து கொடுக்க வேண்டியதுதான். கடை திறப்புக்கெல்லாம் எடுத்து கொடுத்தா என்ன ஆகுறது குடும்பம்? இதுல கடை வாங்கி வேற செலவு பண்றிய.
ஆமா, ரோஹித் படிச்சுட்டு தான் இருக்கான். நாளைக்கே அவனுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வந்து எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுக்க போறதில்ல. அவன் கல்யாணத்துக்கு இன்னும் ரொம்ப வருஷம் இருக்கு. அதுக்குள்ள நான் எடுத்தவங்களுக்கெல்லாம் திருப்பி செய்ய வேணாமா? எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, என் சொந்த பந்தங்க எனக்கு செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு நான் திருப்பி செய்யணும்னு நினைக்கிறேன். இதுல எந்த தப்பும் இல்ல மாமா. கடன் பட்டு தான் கடை ஆரம்பிச்சிருக்கோம், அது கூடவா தெரியாம இருப்பேன்? அதுக்காக செய்யறவங்களுக்கு செய்யாம இருக்க முடியுமா?
சௌமியா,
என்ன என்ன சௌமியா, என் சொந்த பந்தம்லாம் எடுத்து கொடுக்கும்போது சேர்ந்து நீங்களும் தானே அனுபவிச்சீங்க. அன்னைக்கு வாங்கிட்டு இன்னைக்கு நம்ம திருப்பி செய்யலைன்னா நல்லாவா இருக்கும்?
செய்யுப்பா. உன்னை கேட்க இந்த வீட்டுல யாரு இருக்கா? உன்னை யாரு எதிர்த்து கேட்க முடியும்? ஓ இஷ்டத்துக்கு தானே எல்லாத்தையும் செய்வ. ஆடி மாசம் கடை திறக்க கூடாதுன்னு மருதாயி சொல்லி இருந்தோம். நான் இந்த மாசம் தான் திறப்போம்னு ஆடிக்கிட்டு இருந்தேன். பத்திரிக்கையில யார் யார் பேரையோ போட்டுட்டு வந்து நின்று இன்னைக்கு அன்னக்கிளிக்கு வெறும் காட்டன் புடவை எடுத்து கொடுத்துட்டு உன் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பட்டு சேலையை வாங்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க. உன் இஷ்டத்துக்கு தானே நீ எல்லாம் பண்ற. உனக்கு என்ன தேவையோ அதை பண்ணு. அதுக்கு அவனும் சேர்ந்துக்கிட்டு ஆடட்டும். ஆனா இது எல்லாம் கடைசியில எதுல வந்து நிக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
என்னங்க ராசேந்திரப்பா, ராசேந்திரப்பா, போதுமாங்க? இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க. கடைசியில எல்லா பழியவும் தூக்கி ஏன் மேல போடணும். கடையில இருந்து வரும்போதே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? புடவைய வீட்டுல எடுத்து நான் காட்ட மாட்டேன், அத்தைக்கு மட்டும் கொடுக்குறேன்னு சொன்னேனா இல்லையா? எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுன்னு இவ்வளவு தூரம் என்ன பேச்சு வாங்க விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு சைலண்டா நிக்கிறீங்க.
நான் ஏதாவது கேட்டாதான் என்னத்தையாவது சொல்லி என் வாயை அடைச்சிடுறீல, அப்புறம் நான் என்னத்த சொல்ல சொல்ற?
ரோஹித்துக்கு சாதாரண சட்டை தான் எடுப்பேன்னு நீங்க சொன்னீங்க, கோட்டு எடுக்கணும்னு நான் சொன்னேன். அதனால உங்களுக்கு ஈகோ அப்படித்தானே?
நீனா நினைச்சுக்கிட்டீன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது சௌமியா.
நானா நினைக்கிறேன்ல, எங்க வீட்டு ஆளுங்க ஏதாவது ஒரு விசேஷம்னா 5000 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. நான் என்னோட லெவலுக்கு கூட 10,000 போட்டு எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன். அன்னைக்குல இதுவரை எனக்கு ஒத்த ரூபாய் காசுக்கு கூட செலவு பண்ணி ஒரு புடவை எடுத்து கொடுத்ததில்ல. ஆனாலும் அவளுக்கு நான் 750 ரூபா போட்டு காட்டன் புடவை எடுத்து கொடுத்தேன். இவங்க நான் எனக்கு செஞ்சவங்களுக்கு செய்யறது பெரிய விஷயமா படல. அன்னக்கிளிக்கு காட்டன் புடவை எடுத்து கொடுத்தது தான் உங்க அப்பா குறையா சொல்லிட்டு போறாரு. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இருக்கட்டும், எல்லாருக்கும் பட்டு புடவை எடுத்துருக்கும் போது அன்னக்கிளிக்கு மட்டும் சாதாரண காட்டன் புடவை எடுத்துட்டு போக கூடாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா?
பட்டிக்காட்டுல மாட்டுச்சாணி அள்ளுற உங்க தங்கச்சிக்கு 750 ரூபா காட்டன் புடவையே பெரிய விஷயம்தான். இதுக்கு மேல என் வாயை கிளறாதீங்க, தள்ளுங்க அங்கிட்டு.
சௌமியா, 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 சௌமியா.